மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் மீண்டும் உள்நாட்டுப் போர் ஆரம்பித்துள்ள நிலையில் அங்கு ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் உயிரிழந்துள்ளனர். சிரியாவில் ஆரம்ப காலத்தில் போராட்டங்களில் தீவிரமாக செயல்பட்ட ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி அமைப்பினர் திடீரென மீண்டும் அந்நாட்டு இராணுவத்துடன் மோதலில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர். தற்போது வடமேற்கு சிரியாவின் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலில் பல இராணுவத்தினர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் கிளர்ச்சியாளர்கள் அலெப்போ நகரின் பெரும் பகுதியை கைப்பற்றியுள்ளதாகவும் சிரிய இராணுவம் தெரிவித்துள்ளது. அலெப்போவில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் மீது ரஷ்ய இராணுவம் தொடர்ந்து குண்டுவீச்சு தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதலில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் இருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு பகுதியில் உள்ள அலெப்போ நகர் வரலாற்று காலம் முதல் சிரியாவின் முக்கிய நகரமாக விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.